CHRIS LAND PROMOTER. நம்ம இப்போ என்ஜிஓ காலனி பக்கத்தில், என்ஜிஓ காலனி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். இதில் ஒரு 5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. ஏத்தால தான் அந்த பிளாட் இருக்குது. ஆனால் 3 பக்கம் பாதை கொண்ட வீட்டு மனை. ஒரு சென்ட்டுக்கு மிக மிக குறைந்த விலை 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ பாருங்க, பாதை எல்லாம் சூப்பரான பாதை, பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டைரெக்டாக நமக்கு ஓனர் குறைஞ்ச ப்ரைஸில் பார்த்து வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு பாதை, உங்களுக்கு 3 பக்கம் பாதை கொண்ட இந்த வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பாதை இருக்குது. இது மேற்கு பக்கம் உள்ள பாதை, இது நமக்கு தெற்கு பக்கம் உள்ள பாதை. உங்களுக்கு எல்லாம் வீடு தான் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் பார்த்தா இன்னும் போஸ்ட்டு வீடுகள் பாருங்கள். இந்த தெரு இந்த இதில் உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பார்த்து தெளிவாக நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கினா போதும். விலை குறைஞ்ச ப்ரைஸ். பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பாதை வந்துட்டு இங்கே வீடு பார்த்தீங்களா, வீடு இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு பாதை. நமக்கு இந்த பாதை எப்படி நேரம் இங்கே வந்து இந்த போஸ்ட்டுன்னு வச்சுருக்கு பார்த்தீங்களா, போஸ்ட் லைன் போகுது பாருங்கள். அவ்வளோ செடிகளாக இருக்கிறதுனால அது இருக்குது. ஒரு 5 சென்ட் 3 பக்கம் பாதையில் கிடக்கு. செம்மண் தரதான் உங்களுக்கு சூப்பரான இடம். நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டீங்கன்னா வாங்குங்க. ஒரு சென்ட்டுக்கு 4,50,000 தான். பக்கத்தில் வீடு நான் காட்டுறேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்க வீடுனா இருக்கா, இது நம்ம வீட்டுக்கு நேரே எத்தால கட்டியிருக்க வீடு பாருங்கள். நாங்கள் இது ஒரு பாதை, இது கிழக்க பார்த்த பாதை. இது ஒரு பழைய அப்ரூவ்டு பிளாட்டு பார்த்தீங்களா. நேர் ஏத்தால வீடு இருக்க காட்டுங்க பாருங்கள். பார்த்தீங்களா, இதான் லேண்டு. உங்களை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். சூப்பரான இடம். நாகர்கோவில் என்ஜிஓ காலனிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு. என்ஜிஓ காலனிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் 5 சென்ட் இடம், ஒரு சென்ட்டு 4.5 லட்சம். பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான். சப் ரோடு, எப்பவும் பஸ்ஸு வந்து போகக்கூடிய இடம். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு உடனே கூப்பிடுங்க. இது ஒரு பாதை, உங்களுக்கு 3 பக்கம் பாதை கொண்ட இந்த வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பாதை இருக்குது. இது மேற்கு பக்கம் உள்ள பாதை, இது நமக்கு தெற்கு பக்கம் உள்ள பாதை. உங்களுக்கு எல்லாம் வீடு தான் இருக்குது. பக்கத்துல எல்லாம் பார்த்தா இன்னும் போஸ்ட்டு வீடுகள் பாருங்கள். இந்த தெரு இந்த இதில் உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பார்த்து தெளிவாக நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கினா போதும். விலை குறைஞ்ச ப்ரைஸ். பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பாதை வந்துட்டு இங்கே வீடு பார்த்தீங்களா.
வீடு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பாதை. நமக்கு இந்த பாதை எப்படி நேரம் இங்கே வந்து இந்த போஸ்ட்டுன்னு வச்சுருக்கு பார்த்தீங்களா? போஸ்ட் லைன் போகுது பாருங்கள். அவ்வளோ செடிகளாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஒரு 5 சென்ட் 3 பக்கம் பாதையில் கிடக்கு. செம்மண் தரை தான் உங்களுக்கு. சூப்பரான இடம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டீங்கன்னா வாங்குங்க. ஒரு சென்ட்டுக்கு 4,50,000 தான். பக்கத்தில் வீடு நான் காட்டுறேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்க வீடுனா இருக்கா? இது நம்ம வீட்டுக்கு நேரே எத்தால கட்டியிருக்க வீடு பாருங்கள். நாங்கள் இது ஒரு பாதை, இது கிழக்க பார்த்த பாதை. இது ஒரு பழைய அப்ரூவ்டு பிளாட்டு பார்த்தீங்களா? நேர் ஏத்தால வீடு இருக்க காட்டுங்க பாருங்கள். பார்த்தீங்களா? இதான் லேண்டு. உங்களை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். சூப்பரான இடம். நாகர்கோவில் என்ஜிஓ காலனிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு. என்ஜிஓ காலனிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் 5 சென்ட் இடம், ஒரு சென்ட்டு 4.5 லட்சம். பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான். சப் ரோடு, எப்பவும் பஸ்ஸு வந்து போகக்கூடிய இடம். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு உடனே கூப்பிடுங்க.